VIRUS AND BACTERIA infections channels. நாம் இன்னைக்கு இந்த இதில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, hiv வைரஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நமக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். hiv means human immuno virus. அது வந்து ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். தென் இதுக்கு வந்து மருந்து இல்லை. தென் how to spread, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நார்மலாக வந்து அன்ப்ரொடெக்டட் செக்ஷுவல் கான்டாக்ட்ஸ், அப்புறம் பேபியில் சாரி மதர்லேருந்து பேபிக்கு, அப்புறம் வந்து non cleaning the syringes, that means injections, அந்த மாதிரி சிரஞ்சஸ் க்ளீன் பண்ணாதது. Then after வந்து பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன்ஸ். ஸோ ரீசெண்ட் இதெல்லாம் நமக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். தென் நாம் இப்போ இதில் என்ன பார்க்க போறோம்னா, இதில் என்ன அட்வான்ஸ் ஸ்டேஜஸ் நம்ம வந்து ரீச் பண்ணியிருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு வந்து இதில் இருக்குது. ஆக்சுவலாக 2024 டிசம்பர் மந்த் இது. இப்போ வரைக்கும் என்ன அப்டேஷன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இன்னும் அந்த பழைய இதே நாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அந்த அப்டேஷன் தான் இப்போ நான் கொடுக்க போகிறேன். நான் நிறைய hiv awarness and video கொடுத்துருக்கேன். தென் இருந்தாலும் இந்த ஒரு அப்டேட்டட் awarness கொடுத்ததில்லை, இது ஃபஸ்ட் டைம். நமக்கு hiv பற்றி நல்லா முழுசாக ஓரளவுக்கு எல்லாருக்கும் have a knowledge, என்ன சொல்கிறது, படித்தவங்களுக்கே ஓரளவுக்கு நாலேஜ் இருக்குது. தென் ஒரு லோ ஆவரேஜ் பீப்புளுக்கு வந்து இது ஒரு பெண்களால் உருவாகக்கூடிய ஒரு நோயின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, ஒரு அசம்ஷன் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் சில அசம்ஷன் இருக்குது. அதிகப்படியான உடல் உறவு வச்சுக்கிறதுனால தான் இதெல்லாம் உருவாகுது. இதில் என்ன நமக்கு தெரிஞ்சு ட்ரீட்மெண்ட் அப்படின்னா, சில பேர் சொல்ல நினச்சிக்கிறாங்க ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, நமக்கு வந்து வாழ்வே போயிடுச்சு, வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதே மாதிரி hiv ஸ்ப்ரெட் ஆகுறது எப்படி அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது சும்மா இந்த நாலு ரீசன் தெரிஞ்சால் மட்டும் போதாது. What is the mean by வந்து unprotected sexual contacts, that means பாதுகாப்பற்ற உடலுறவு அப்படின்னா என்ன? பாதுகாப்பற்ற உடலுறவுனா ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருக்கும்போது, சந்தோஷமான நிலையில இருக்கும்போது ஒரு காண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது ஆண் உறை இல்லாமல் வந்து கான்டாக்ட் வச்சுக்கிறது, அதை வந்து பாதுகாப்பற்ற உடலுறவு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நான் only the male and female மட்டுமா? அப்படி மட்டும் இல்லை, male to male, male to female எப்படி இருந்தாலும் spreading the HIV. But female to female is வந்து நான் எரெக்ஷன்ஸ் இருக்காதனால அவங்களுக்கு இதில் ஸ்ப்ரெட்டிங் த hiv கொஞ்சம் லோயஸ்ட் தான். But there also have a chances are there. சான்ஸே இல்லைன்னு சொல்ல முடியாது. Some minute chances are there. அப்படி ஒரு வேளை hiv ஸ்ப்ரெட் ஆகலனாலும் பால்வினை நோய், that means வந்து STD, sexual transmission diseases வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இதில் வந்து இதில் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ இதில் நம்ம ஹெச்ஐவிக்கான என்ன அப்டேஷன் அப்படின்னா, HIV is a non curable disease, yes, but இதை வந்து controllable the virus, first point. இது வந்து அப்போலேருந்தே சொல்கிறது என்னென்னா, நான் கியூரபிள் பட் கண்ட்ரோலபிள். அப்படின்னா இதோட வைரஸோட ப்ரொடக்ஷனை வைரலோட கண்ட்ரோல் பண்ணி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கலாம். நார்மலாக ஒரு மனிதன் எத்தனை ஆயுட்காலம் வாழ முடியுமோ அந்த ஆயுட்காலம் வந்து hiv வைரஸ் இருந்தாலும் வாழ முடியும். முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. செகண்ட், இந்த hiv வைரஸ் அது வந்து நம்ம உடம்புக்கு எந்த விதமான பாதிப்பையும் தராது. செகண்ட், இதுக்கு சிம்டம்ஸ் காண்றதுக்கு ரொம்ப ரொம்ப லோ. அதாவது சிம்டம் காமிக்காம கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. Because ஆக்சுவலாக வந்து hiv வேறு, எய்ட்ஸ் ஸ்டேஜ் வேறு. HIV is human immuno virus, AIDS is a acquired immuno deficiency syndrome. இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, is hiv virus அது என்ன பண்ணும்னா, is breaking the white blood cell works. அதாவது நம்மளுடைய உடல் எதிர்ப்பு சக்தியான வெள்ளை அணுக்களை பிரேக் பண்ணிட்டு நம்ம உடலுக்கு தேவையற்ற, அதாவது தீங்கு விளைவிக்கக்கூடிய சளி, காய்ச்சல், இருமல், வெயிட் லாஸ், டியூபர் செல்ஸ், அதாவது நம்ம புற்றுநோயில், சாரி, இந்த சளி வருது இல்லையா, டிபி. ஸோ இது மாதிரியான தேவையில்லாத பாக்டீரியாவையும் வைரஸையும் நம்ம உடம்புக்குள்ளே இன்வால்வ் பண்ண வைக்குது. அதே மாதிரி நிறைய ஒயிட் பிளட் செல்ஸை பிரேக் பண்ணுறதுனால நமக்கு ஆல்ரெடி வரக்கூடிய நார்மல் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை பாரசைட்ஸ் இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து நமக்கு டபிள்யூபிசியோட help to protect our body. But அந்த டபிள்யூபிசியை பிரேக் பண்ணுறதுனால என்ன பிரேக் பண்ணுறதுனால நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இம்யூனோ சிஸ்டம் குறையுது, ஈஸியாக அப்சார்ப் ஆகிறது. So this is called acquired immuno deficiency syndrome. அதாவது இதுதான் எய்ட்ஸ் ஸ்டேஜ். நமக்கு வெயிட் லாஸாக இருக்கிறது, டிபி இருக்கிறது, தென் இம்யூனோ சிஸ்டம் குறையிறது, நம்ம போன்ஸ் எல்லாமே அன்ஹெல்த்தியாக மாறுறது. ஸோ இது எல்லாமே தான், இந்த எல்லாமே சேர்ந்து தான் AIDS. But HIV is not the AIDS. இது வந்து just one of the virus and controllable. இதை கண்ட்ரோலில் வச்சுட்டோம்னா நாம் அந்த ஸ்டேஜுக்கு போக வேண்டாம். ஸோ இதுதான் வந்து ஹெச்ஐவிக்கான ஒரு மாற்று மருந்து. அடுத்தது அட்வான்ஸ்டாக வேறு என்ன இருக்குது அப்படின்னா, மேபி hiv பேஷண்ட்ஸ் வந்துட்டாலே, நீங்கள் hiv வந்துட்டாலே வந்து பேஷண்ட்ஸ் வந்து டெய்லி டேப்லெட்ஸ் எடுக்கணும், டைமிங்க்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருக்குது. ART, anti retroviral therapy. அதான் இப்போ வரைக்குமே. இப்போ என்ன அட்வான்ஸ்டாக பண்ணியிருக்காங்கன்னா, டெய்லி எடுக்கிற டேப்லெட்ஸை ஸ்டாப் பண்ணிவிட்டு மந்த்லி ட்வைஸ் இன்ஜெக்ஷனில் கொடுக்குற மாதிரி ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. மந்த்லி 2 டைம்ஸ் மட்டும் போய் இன்ஜெக்ஷன் அந்தந்த ஜிஹெச்சில் இல்லைனா அது மேபி ப்ரைவேட்டில் கூட என்ன வரலாம். பட் அதில் போயிட்டு நம்ம இன்ஜெக்ஷன் போட்டு வர மாதிரி அதுக்கான இது நமக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்திருக்கு. நம்ம இப்போ அது மேபி இந்த 2025 எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி ப்ரொடியூஸ்டு, பட் நடைமுறைக்கு வரத்துக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இருக்குது, வந்துடும். தென் இன்னொன்று, இதை க்யூர் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? சம் அப்ராட் கண்ட்ரிஸ், ஆக்சுவலாக நான் அந்த கண்ட்ரி பேர் யார் எதுன்னு நான் சொல்ல விரும்பலை. உங்களை டீட்டெயில் வேணும்னா சொல்லுங்கள், நான் பர்சனலாக சொல்கிறேன். சம் அப்ராட் கண்ட்ரீஸில் have a research thesis are there. அதாவது some kind of 1% of people அவங்களுக்கு வந்து அந்த hiv வைரஸோட ஆர்என்ஏ டிஎன்ஏவை இது ஒரு வைரஸ் தான் சொல்லிட்டு ஆட்டோமேட்டடாக நம்ம டபிள்யூபிசி செல்ஸே அதை வந்து ஒரு வைரஸாக கன்சிடர் பண்ணி பிரேக் பண்ணுது வைரஸ். That means hiv வைரஸை பிரேக் பண்ணுது. ஸோ அந்த வைரஸை பிரேக் பண்ணுற பிளாஸ்மா வந்து டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணால் பாசிட்டிவாக இருக்கிறவங்க நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நிறைய கைண்ட் ஆஃப் பீப்புள் பாசிட்டிவ் நெகட்டிவ்க்கு மாறி இருக்காங்க. பட் 1% ஆஃப் பீப்புள்ஸ் தான் அந்த பிளாஸ்மா, that means அந்த ஜெனட்டிக் மெமரியை வச்சிருக்கிற பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ் மட்டும் தான் இருக்காங்க. இவங்க வேர்ல்டு வைடாக இருக்கிற எல்லா பாசிட்டிவ் பீப்புளுக்கும் அவங்க வந்து blood donate, blood transfusion, that means plasma transfusion பண்ணி இந்த டிசீஸை சரி பண்ண முடியாது. அந்த ஒரு ப்ராக்டிக்கல் காரணத்தினால தான் இன்னும் வந்து நமக்கு அதுக்கான இது வரல. But it is already cured in some abroad countries. அது it's research thesis தான். தீசிஸ் என்ன சொல்லுங்கள், நான் வாட்ஸ்அப் ஆர் மெயில் பண்ணுறேன், நீங்களே அதை ரீசெக் பண்ணிக்கோங்க. ஸோ அட்வான்ஸ் டெக்னாலஜியில் ஹெச்ஐவிக்கு வந்து மருந்து இல்லைங்கிறதுக்கான ரீசன் வந்து பாப்புலேஷன்ஸ் அதிகம், ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுன்னா அவ்வளோ காஸ்ட் எஃபிஷியன்ஸாக யாரும் இன்னொரு அப்புறம் கண்ட்ரிக்கு போயிட்டு அதை டிரான்ஸ்மிஷன் பண்ணி அவங்கள சரி பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு ரீசனால தான் ஸோ மெடிசனே இல்லைன்னு சொல்லிட்டு we are taking the ART and some another kind of medicines are there. So மொத்தத்தில் நமக்கு வந்து இது எதுக்காக நான் உங்களுக்கு இதை அவேர் பண்ணுறேன், that means it's a curable disease தான். ஏன்னா க்யூர் யாருக்குமே க்யூர் ஆகலை, எந்த விஷயத்துக்குமே க்யூர் ஆகலைன்னு சொன்னாது it's a curable disease இல்லைன்னு சொல்லலாம். But it's a curable disease தான். இந்த மாதிரியான practical complications are there. Abroad போய் பண்ணுறதெல்லாம் காம்ப்ளிகேஷன் இல்லையா, அதை தான் சொல்கிறேன் நான். ஸோ நம்ம awarness இருக்கிறது நமக்கு ஆல்ரெடி சேஃப்டு. நமக்கு அந்த டிசீஸ்னால எந்த பிரச்சனையும் இல்லை, நம்மளோட வாழ்க்கை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் வந்து this is psychiatric disorder, getting psychiatric disorder. அதாவது நமக்கு வந்து அந்த ஸ்ப்ரெட் ஆயிருக்காது, பட்டு நாம் என்ன நினச்சிக்கிறதுனா நமக்கு ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, நமக்கு ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, ஓ நம்ம வந்து கான்டாக்ட் வச்சதுனால தான் அங்கே வந்து ஒரு சம் பிரேக் ஆகிருக்கலாம், சம்திங் வந்து சேஃப்டி யூஸ் பண்ணாமல் இருக்கலாம், உடனே வந்து நமக்கு ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு, நமக்கு வந்து இனிமேல் life அவ்வளோதான் நினச்சிக்கிறது. அதனால தூக்கமின்மை, that means sleepiness, giddiness, இந்த மாதிரி நிறைய வாமிட்டிங் சென்சேஷன், ஏதாவது ஒரு நாளைக்கு ஆகாத சாப்பிட்ருப்பாங்க, ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் வந்தால் உடனே அதனால தான் நமக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஸ்யூமிங் ஃபேக்டர்ஸ் அவங்களே அஸ்யூம் பண்ணிக்கிறது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க ப்ளீஸ். இந்த மாதிரி நீங்களே அஸ்யூம் பண்ணிக்கிட்டால் அப்போ எல்லாருமே இந்த காலத்தில் வந்து MBBS and MD முடிச்சுக்கலாம், அவங்க அவங்களே வந்து பார்த்துக்கலாம். எப்பயுமே ஒரு லெபார்ட்ரியில் போயிட்டு டெஸ்ட் எடுத்து கன்ஃபர்மேஷன் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு திங். அதுக்கப்புறம் கன்சல்ட் the doctors, ஓகேவா? ஸோ இதுதான் கன்ஃபர்மேஷன் பண்ணும். இதை விட்டுட்டு நம்மளே வந்து பண்ணிக்கிறது ரொம்ப, நம்மளே செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாம், அக்செப்டட், பட் ஒரு லெபார்ட்ரி போய் பண்ணணும். வெப்சைட்ஸ் நேம் சொல்ல விரும்பல. Some websites are kits are available in HIV அப்படின்னு சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. பட் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் தெளிவாக, அந்த மாதிரி கிட்ஸ் அவைலபிள் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து பண்ணலாம். பட் ப்ராக்டிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஒரு மெடிக்கல் லேப் டெக்னாலஜி முடித்தவங்களால மட்டும்தான் அதுக்கான டெஸ்ட்டை ரிப்போர்ட் பண்ண முடியும். Some temperature is maintain the rapid kit compulsory needed. என்னதான் நம்ம வந்து நார்மல் டெம்பரேச்சரில் தான் அந்த கார்டு இருக்குது, அதனால் நம்ம சேல் பண்ணலான்னு இருந்தாலும் அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு குவாலிட்டி அந்த டெம்பரேச்சர் எல்லாம் மெயின்டைன் பண்ணி தான் அந்த கிட்டுக்கு வந்து we are doing the test. Then என்னதான் டெம்பரேச்சர் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாலும் ஒன்ஸ் நம்ம அந்த கிட்டோட பேட்ச் நம்பர் அப்படின்னு சொல்லியிருக்கு, அந்த பேட்சுக்கு எல்லா கிட்டுக்கும் ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் கொடுத்துருப்பாங்க சொல்யூஷன்ஸ். ஒரு பாசிட்டிவ் சொல்யூஷனை போட்டு அந்த கிட்டில் பாசிட்டிவ்னு காமிச்சா மட்டும்தான் அந்த பேட்சில் இருக்கிற எல்லா கிட்டும் is normal. அது நம்ம சேம் டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணிட்டுருக்கோம், எப்பயுமே ரிசல்ட் கரெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியும். Checking procedures are there. இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு வெப்சைட்டில் நமக்கு சேல் பண்ணுறாங்க, நம்ம வாங்கி வீட்டில் டெஸ்ட் பண்ணிக்கலாம், நமக்கு இருக்க இல்லைன்னு பார்த்துக்கலாம். அதில் ஒரு வேளை ராங் ரிப்போர்ட் வந்தால் we are getting the some psychiatric issues are there. நான் நிறைய பேர் அந்த மாதிரி பார்த்துருக்கனால நான் சொல்கிறேன். அவங்க வந்து டெஸ்ட்டு பண்ண தெரியாமல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க சைக்காட்ரிக்காக ரொம்ப வந்து டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க. அவங்கள ரெக்டிஃபை பண்ணுற வரைக்கும் போதும் போதும்னு ஆயிடுது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் you can avoid self testing of HIV. அப்படியே பண்ணணும்னா சம் டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ண கிட்டாக இருக்கணும், அதை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். சேம் பேட்ச் கிட்டில் ரெண்டு கிட்டாக ஆர்டர் பண்ணுங்கள். ஒரு கிட்டில் பாசிட்டிவ் சொல்யூஷன் வர மாதிரி கேட்டு ஆர்டர் பண்ணுங்கள். பாசிட்டிவ் சொல்யூஷன் ஒரு கிட்டில் போடுங்க, அதே பேட்ச் நம்பர் இருக்கிற கிட்டில் நெகட்டிவ் சொல்யூஷன், அதாவது உங்களுடைய பிளட் போட்டு செக் பண்ணிக்கோங்க, பிளட் காம்பனன்ட்ஸ் போட்டு.
ஸோ இத்தனை ப்ராசஸை தாண்டி தான் நமக்கு பாசிட்டிவாக இல்லையான்னு பார்க்க முடியும். நாம் அதில் அப்டேட் இருக்கணும். உடனே நம்மளோட வாழ்க்கை போயிடுச்சு, அவ்வளோதான், இதுக்கு மேலே வந்து நமக்கு வாழ்க்கை இல்லை அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. செகண்ட், பால்வினை நோயை பற்றி நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா hiv மட்டும்தான் is most மிகப்பெரிய ஒரு டிசீஸில் ஒரு அந்த WHO லிஸ்ட்டில் ஒரு தேர்ட் டிசீஸாக இருக்குது. ஸோ அதை விட்ட bacterial infections are there, then fungus இருக்குது. இது எல்லாமே நம்ம போக போக இந்த வைரஸ் அண்ட் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்ங்கிற சேனலில் பார்ப்போம். Okay, nice to meet you again. அடுத்த ஒரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். Thank you so much for giving this opportunity.